அண்ணன் கையை பிடிக்க டக்குன்னு கிட்ட வந்துட்டான் துவாக்குறோம். என்ன மேடை நிற்கிறேன், நான் முதுகு கடிக்கிறேன்னு சொல்லிய போது கையை தூக்காத வெடி விழுந்து. மறக்க முடியாத விருதுகள் வந்து அது உலகத்திலே இந்த கடவுள்கிட்ட கிடைக்கிற மாதிரி ஒரு விருது தலைவர் பிரபாகரன்ட்ட கிடைத்தது.
வாங்க
அண்ணே தொடர்ந்து சந்திப்போம்.
ம்.
அப்போ எல்லா விஷயத்துக்கும் சில கருத்துக்களை சொன்னால் கேட்பேன்.
ம்.
அண்ணன் இந்த சவுக்காரம் எல்லாம் விலை கூடுவான் அப்படி சனம் பேசுறேன்.
ம்.
சாந்தன் சொல்லிட்டே நான் அன்னைக்கு கிட்ட அண்ணன் அண்ணன் சொன்னாரா சரி,
ம்.
நாங்கள் யாருக்கா போராடுறோம்?
ம்.
மக்களுக்கா.
ம்.
அப்போ மக்கள்கிட்ட குறையை நீக்கிறதுக்கு தான் போராளி எங்கட த தலைமை அவங்க இவங்களை எங்களுடைய போராளிகளை விட்டுருக்குறேன்னா.
ம்.
அப்போ நான் சொன்னேன், அண்ணன் இங்கே வாங்க, படம் ஓட விடுறாங்க நெடு கட்டா வீர வணக்கம் ரெண்டா சனத்துக்கு ரிலாக்ஸ் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை.
ம். ஓ! அ. ஆ, ஆ. ம்.
நெடுக வீரச்சா வீரச்சா அதுக்கெல்லாம் படங்களை போட்டால் அண்ணன் சொன்னார், படம் விட்டுருக்கு தானே சுகுமார் அண்ணன், மேடையிலேருந்து கதைக்கிறோம், படம் விட்டுருக்குதான்.
ம். ம்.
நான் என்ன அண்ணன் படம் என்ன படம்? இங்கிலீஷ் படம். இங்கிலீஷ் படம்னா ஆம்பளைலாம் பார்ப்பான்,
ம்.
பொம்பளையும் பார்க்காது.
ம்.
நல்ல தத்ரூபமான படம் இருக்குத்தானே, அந்த படங்களை போடலாம்.
ம்.
ச அந்த யுத்த படங்கள் எம்ஜிஆர் அதுக்கு அலிபாபா நாற்பது திருடர்களும் பார்க்க எங்கட போராளிகள் ஒரு நாள் நித்திரையாம் கொஞ்சம் சிரித்தேன்.
ம். ம். அ.
நான் சொன்ன இந்த தங்கப்பதக்கங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் விட்டால் அதில் அந்த தந்த மகனும் பார்க்காம சுட்டு கொள்கிறார் எஸ்பி சௌந்தரியம்.
ம், ம். ம்.
அப்போ அந்த படங்கள் எல்லாம் விடலாம் என்று ரைட் என்று. அப்போ திரைப்பட ராதா தான் இருக்குது. ராதா இங்கே வா, அவர் வந்து நிற்கிறார்.
ஓ! ம். ம்.
சுகுமாரன் சொன்ன மாதிரி படம் விட அடுத்த நாள் அக்கா படம் விட்டாச்சு. அக்கா படம்
ம், ம்.
விட்டால் வந்து சுகுமாரன் சொன்னோடைய படம் விட்டுட்டான்னு சில சம்பவங்கள் நேரடியாக கதைக்கணும். போய் ஓமுன்ன ஓமுன்ன ஓம்னு சிரித்து போட்டு வரக்கூடாது.
ம். ம்.
நாங்கள் எது செய்கிறோமோ நாங்கள் என்னென்ன இங்கே பாருங்க, இப்போ கையை இப்படி வச்சு கொண்டு இருக்க கை புரட்சி நிமித்தலாம் போச்சு.
அத செய் புரட்சி. ம், ம், ம்.
எங்களுடைய அந்த நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதுக்கு தக்கன இப்போ எங்களுக்கு துன்பமாக இருக்குது. ஏனண்டா இரவு பகலாக நித்திரை முழிச்சு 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 ஒரு சம்பவத்தில் நாங்கள் போக எங்களை தமிழ்ச்செல்வன் சொல்லி போட்டால் இதுக்குள்ளே போகிறீங்க, திரும்பி வாரீங்களோ வரையிலையோ நான் அப்படி கதைக்கப்படாது.
ம். ம், ம். ம்.
ஆனால் நீங்கள் கரும்புலிகளுக்கு சமம்.
ம். ம்.
நான் சொன்னேன், ஏன் அந்த பெரிய வார்த்தையை சொல்கிறீங்க? இல்லை இல்லை இல்லை, நீங்கள் போகிறீங்க, இப்போ மடுவுக்கு உள்ளே போகணும்.
ம், ம்,
அப்போ அதில் போய் சாந்தன் சும்மா அப்படியெல்லாம் நாங்கள் ஹெண்டரில் இருந்து போகிறோம்.
ம்.
பாக்ஸு மடிக்கிருக்கு.
ம்.
பார்த்தா இரவு பன்னெண்டு மணி அதால் போ ஒரு பச்சை உருவம் இப்படி ஆடிச்சு.
ம்.
நான் சொன்னேன் ஆமி வந்துட்டான்டா. அதை பார்த்தா அது பழைய வேம்பொண்டு தரைச்சிருக்கிறாங்க காட்டுக்குள்ளே, அது வளர்ந்து அந்த வேம்பாட நான் ஏன் ஆமி வந்துட்டான்.
ம்.
ஏதோ நாங்கள் கிடைச்ச செய்த தர்மமாக்கும் எங்களை உயிரோடு நாங்கள் கடைசி சண்டை நடந்து முடிய போகிறது.
ம்.
நான் போட்டில் ஏறுறேன்
ம். ம்.
சொல்லி போட்டாங்க, ஒன்றும் செய் இனி ஒன்றும் செய்யலாது.
ம்.
அதற்கு பிறகுதான் நான் போட்டில் ஏறி வந்து பருத்துறை கோரியில் வந்துடுறாங்க.
ம். ம்.
அப் நான் வர வர ஒரு பழைய விக்ரேஸ் எடுத்து மீசையெல்லாம் வலிச்சு
ம். ம்.
வலிச்சுட்டு பகவான் படத்தையும் கொண்டு வந்து இப்படிவா என்ன ஐயா ரெண்டு தான் நிற்பாங்கன்ட்டு நான் போயிட்டு வெத்தில வேண்டுவோம்னு போனேன்.
ம்.
வெத்திலைன்ற ஒரு ஆசை அங்கே ஆயிரம் ரூபா விற்காது.
ஆ, வெத்தில தானே. ம்.
ரெண்டு நேவி ரெண்டு ஆமி
ம்.
என்ன கண்டுட்டு
ம்.
இப்படி என்றான். ஓஹோ கண்டுபிடிச்சிட்டாங்க.
பாட்டுக்காரால் வந்துட்டாருன்னு சொல்லியா?
நான் முன்ன அப்படி கும்பிட்டேன்
ம். போங்க.
போங்க.
ம்.
அதே போல் கேம்ப்லேயும் கொண்டு வந்து வச்சிருந்து என்ன கேட்டாங்க,
ம். ம்.
இங்கே போராளிகள் இருக்கிற நீ சுமார் தானே, ஏன் நீ தடுப்பு இல்லை?
ம்.
நான் ஏன் சார் நான் என்ன ட்ரைனிங் எடுத்து உங்களை சுட்டேன். நான்
ஆ ஆ. நாங்களும் ஆ.
பாட சொன்னாங்க, பாடினேன், அதுக்கு சம்பளம்.
ம்.
எங்களை என்ன செய்ய சொல்கிறீங்க?
ம்.
நாங்கள் ட்ரைனிங் எடுக்கையில் இரண்டையும் இல்லை. கொண்ட பார்த்துட்டு சொன்னோம், எங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன போராளிகளா?
ம்.
அவங்க தும்மியானவங்க, நாங்கள் தான் தண்ணியும் அடிப்போம், ஆடி பாடுவோம், எல்லாம் செய்வோம்.
ம். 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 ம்.
நாங்கள் சுதந்திர பறவைகள்.
ம்.
உள்ளுக வேறு ஒரு பறவை, இது சுதந்திர பறவை. இப்படி வாழ்ந்த நாங்கள் மக்கள் போராட்டம் என்றால் அந்த மக்கள் போராட்டத்துக்கே நாங்கள் இருந்து எல்லாம் வேண்டி இப்போது காலு மேலாக போய் பல்லுகளும் விழுந்து
ம். ம்.
எல்லாம் விழுந்து
வீட்டுக்காரன் சிரிக்கணும் அங்கே இருந்து பல்லெல்லாம் கட்டி ஒரு புதுப்பொலிவு வர வேணும்.
அது பல்லு கட்டுறதுக்கு இப்போ நியாயமான காசு இல்லை வேணும்.
அன்றைய காலகட்டத்தில் இருந்த மகிழ்ச்சியும் சந்தோஷம் இப்போ உங்களுக்கு இருக்கு.
இப்போ இப்போ இல்லை. நாங்கள் அதுக்குள்ளே எங்கள் தலைவரின் காலத்தில் அதுக்குள்ளே இருக்கும் பொழுது ஒன்றும் தட்டுப்பாடு இல்லை.
ம்.
எல்லாத்தையும் தலைவன் சீரும் சிறப்புமாக தான் பண்ணினான். மீன் வேணுமெண்டா மீன் வெளிநாடு போகாது, இங்கே தான் இருக்குது.
ம்
நண்டு வேணுமெண்டா பெருநண்டுண்டா இங்கே தான் இருக்கணும்.
ம்
எங்கட மக்கள் சாப்பிட்டு தான் மற்றது இடத்து போகணும்.
போக வேணும்.
இது இப்போ ஒரு நண்டு ஆசைக்கு வேண்டி சாப்பிட்டு பாருங்க, இல்லை
ம் எல்லாம் வந்து ஏற்றுமதியில் போயிடும்.
ஏற்றுமதியில் போகும்.
நீலக்கால் நண்டை காண்றதே அரிதாக இருக்கும்.
நீல பெரு நண்டு எல்லாம் இல்லை.
பெருநண்டுகள் எல்லாம் இல்லை. கணவாய் போனால் அப்படி விலை, இறாலுக்கு போனால் அப்படி விலை.
ம்
ஆனால் அன்றைய காலகட்டத்தில் வன்னியில் வந்து கூடுதலாக வந்து நாற்பது ரூபாய்க்கு மாட்டிறைச்சி விற்றது, பன்னிறைச்சி நாற்பது ரூபா. அதே போல் மீன்கள், இறால்கள், கணவாய்கள் எல்லாம் மிக குப்பை மலிவாக காணப்பட்டது.
குப்பை மலிவா உண்மை.
மக்கள் சாப்பிட முடியாத அளவுக்கு அந்த மாமிச உணர்வுகள் இருந்தது. அதை நாங்களும் நன்கு அறிவோம்.
ஆமாம்.
அன்றைய காலகட்டத்தில் மக்கள் வந்து நிவாரணங்களுக்கு வந்து லைனில் நின்றாலும் அந்த நெருக்கடிகள் காலங்கள் இருந்தாலும் மக்கள் ஏதோ ஒரு வரையில் உறவுகளை வளர்த்து கொள்வினோம். ஒருத்தரில் ஒருத்தர் அன்பு செலுத்துவினோம். சுமாரண்ணியோ அல்லது ஏனைய நண்பர்களோ ஒன்றும் இல்லைங்க. அப்படியான காலகட்டங்களில் உங்களோடு பயணித்த நண்பர்களில் இன்றைக்கு வந்து உங்களுடைய இவ்வளோ பேர் உறவுகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம் அல்லது தொடர்புகள் இருந்தும் தொடர்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி அப்படி உங்கள் இதை எப்படி உணர்றீர்கள்?
அந்த இப்போ நீங்கள் யார்கிட்டையும் கேட்டு பாருங்கள், சுமாரன் என் ஃபோன் நம்பர் கொண்டா இல்லையன்று தான் சொல்லுவான்.
அப்படி நான் கனவேறிட்ட கேட்டிருக்கிறேன். இப்போ ஆறு மாதமாக விசாரித்து தான் இன்றைக்கு வந்தேன் நான். மற்றது நீங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் உண்மையின்படி உயிர் நிலையில் இருக்கிறீர்கள் ஒன்றது தெரியாது.
ஏன்னா
நாங்கள் இப்போ காலையில் ரெண்டு பேரும் சந்தேகத்துக்கிடமாக தான் வந்தோம். நாங்கள் விசாரிச்சுட்டு
என்னடா நான் சில சில கலைஞர்களை நான் இப்போவும் நான் பூசிச்சு கொண்டு குற்றம் சொல்கிறேன்.
குற்றம் சொல்கிறே இல்லை, முந்தியும் நீங்கள் சொல்கிறே இல்லை. ஆனென்றால் ஒரு மேடையில் நீங்கள் கதையை நான் தட்டி பிடிச்சல சுகுமாரனை பாடுறதுக்கு முதல் நலம் நலந்தெருவாய் தாய் என்ற ஒரு பாடல், பக்தி பாடலை வந்து ஒரு சிறிய ஒரு பையன் வந்து இத்தியடி அம்மன் கோயிலில் படித்தவர்.
ஆ
ஆனால் நீங்கள் ஒரு சிறந்த கலைஞர். ஆனால் நீங்கள் பாட வந்தும் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை தராமல் அந்த பொடிகள் படிக்க நீங்கள் சொன்னது என்றால் வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு நாங்கள் முதலிடம் கொடுப்போம் கொண்டுட்டு திரும்ப அந்த பாடலை நீங்கள் பாட அவன் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த தம்பி போனவன்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் வந்துட்டீர்கள், பார்வதி அம்மா வந்துட்டினும். ஆனால் அவைகளுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து படித்து கொண்டு நிற்கல அவன் உங்களுக்கு வந்து அந்த சந்தர்ப்பத்தை தெரியல.
அதுதான்.
அப்போ நீங்கள் அதில் இருந்து பிறகு அந்த பாடல்களை படித்து பூ மாலையில் ஒரு மல்லிகை என்ற பாடல் அவ பார்வதி ஐயா போட்டு காவில போட்டு அடித்து சாம்பலாகிற அப்படியான காலம் அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம்.
ஆமாம், சிவவாதம்.
இன்றைய காலகட்டத்தில் இப்போ இடம்பெயர்வுகளை சந்தித்ததின் பிற்பாடு தேசிய தலைவருடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து உங்களுக்கு கிடைச்ச பாராட்டுகள், உங்களோட குழந்தைகள் பிள்ளைகளோட நீங்கள் சோகலமாக வந்து முதற்கூடிய வந்ததன் பிற்பாடு இன்றைக்கு இந்த தாயகத்துக்காக ஆற்றின மிகப்பெரிய உயரிய நில பணி நீங்கள் செய்திருக்கிறீர்கள். நல்லா செய்திருக்கிறீர்கள், நிறைய செய்திருக்கிறீர்கள்.
ஓ
கடவுள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இன்றைக்கு உங்களை வந்து இந்த பூமியில் வந்து வச்சிருக்கிறார், உங்களோட குடும்பங்கள் பிள்ளைகள். ஆனால் அன்றைக்கு இருந்த கௌரவங்கள், அன்றைக்கு இருந்த வரவேற்புகள், அன்றைக்கு இருந்த நிலப்பாடுகளை வந்து ஒரு தொகுதியான ஆட்கள் உங்களை வந்து மழுங்கடித்து செல்லினம்ன்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
உண்மை உண்மை.
இப்போ அநேகமான மேடைகளில் உங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இல்லை. ஆனால் இன்றைக்கு இப்படியான தருணங்கள் இன்றைய தென்னிந்திய திரைப்பட பாடல்களை பாடுற கலைஞர்கள், சூப்பர் சிங்கர் அப்படின்னு எல்லாம் குடா நாட்டுக்குள்ளே வருகினோம். ஆனால் நீண்ட காலமாக நீங்கள் நல்ல சிறந்த ஆளுமை மிக்க குரல் வளங்கள் கூடிய ஒரு பாடகர், சௌந்தரராயன் என்று கூட அழைக்கப்படுற பல பட்டங்கள் இருக்குது, பல விருதுகளை வென்றிருக்கள். உலகத்திலேயே காண முடியாத ஒரு அரிதான தலைவரை சந்த சந்தித்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. அது எந்த தீவிலையும் இல்லை. உலக நாடுகளே தேடி பார்க்குறேன்னு தலைவர் இல்லை. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம் என்றால், இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கலைப்பயணத்துக்கு எப்படிப்பட்ட ஆதரவை வந்து கலைஞர்களும் சரி மக்கள் மக்கள் தெரியணும். இன்றைய சுகுமாரன் என்றால் அப்படி ஒரு தனிச்சிறப்பு. இந்த நிலையில் வந்து இன்றைய இன்றைய காலகட்டத்தில் இப்போ இருக்கிற கலைஞர்கள் வந்து உங்களை எந்த அளவு தூரத்துக்கு வரவேற்று அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எத்தனிக்கணும், அல்லது இதே இடத்துல அப்படியே விட்டுட்டு போட்டினோமா?
அது என்னென்றால் கால் ஏழாண்டு தெரிந்தவுடன் சில பவனியில் இவர் வந்து மேடையில் ஏறுவாரா, மேடை முந்தி சாந்தன் சுகுமார் ரெண்டு பாடினால் ஒரு ஆட்டமாடி டான்ஸ் ஆடி அப் அப்படி பாடல்களைத்தான் நாங்கள் பாடுறோம்.
ம் க்ரௌட் அல்ல. ம்
அப்போ இப்போ இவர்கள் வந்து ஆடுவார்களா? ஆனால் இருந்தும் நான் இங்கிருந்து சுவிஸ் போய், பேருந்து ஜெர்மன் போய், பிரான்ஸ் போய்,
ம் ம் ம்
கொலன் போய், எல்லா நாடும் ஒரு கிளச்சஸோடு போய் பாடி போட்டு தான் வந்தேன்.
ம் ம்
ஆனால் அங்கே தான் மக்கள் மறக்கில்லை.
மறக்கையில் அன்பாக தான் இருக்கிறோம்.
ஆனால் எங்களோட மக்கள், இஞ்சத்த மக்கள் எங்களை அவர்களும் மறக்க இல்லை.
மக் மக்கள் மறக்கையில். ஆனால் ஒரு சில ம்
ஆனால் சில ஒரு சில கலைஞர்களால் தான் மலர்ந்தெடுக்கப்படுகிறது.
கொஞ்சம் வந்து இடைவெளி கொண்டு ஏற்பட்டுரு.
அவர் இப்போ பாட மாட்டார்,
ம் ம் அந்த வசனத்தை பாவிக்கணும் காலையில்
பாவிக்கணும். அவர் பாடுறாரோ பாடலையோ அவரை கூப்பிட்டு எங்களோட ஃபங்க்ஷனில் நாங்கள் கொடுக்கணுமென்ற கதை அவரிடம் இல்லை.
அந்த கௌரவத்துக்குரிய ஓ சிந்தனையில். ம் ம் சுமார் என்ன நிறைய காலங்கள் தலைவரை சந்தித்து நிறைய சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்ச பொழுது உங்களுக்கு இந்த போராளிகளோட சந்தித்து பழகுற வாய்ப்புகள் எவ்வளவு தூரத்துக்கு இருந்தது, எப்படி கிடைச்சிருந்தது? போராளிகளோட நீங்கள் பயணிக்கிறது, அவங்களோட உறவை வளர்க்கக்கூடிய மாதிரி அதுகள் சம்பந்தமாக சொல்லும்.
என்னோட அரசியல் துறையில் இப்போ நிதர்சனத்தில் இருந்து போராளிகள்லாம் வந்து அங்கே அவர்கள் வந்து எங்களுடைய பகுடி கதையை கேட்டு சிரிப்பார்கள்.
ஆமாம். ம் ம்
மற்றது ப்ரோக்ராம் போகிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து சந்திப்பார்கள்.
ம்
சந்தித்து அவர்கள் எங்களுடைய அன்புக்கும் பண்புக்கும் அவர்கள் கிட்ட வந்தார்கள்.
ம் ம் ஆ ம் ம்
நாங்களும் அவர்களோடு பழகி நல்லா பழகி இப்போது ஒரு போராளிகள் இப்போ நான் வந்து நிதர்சனத்தில் போய் பாடி போட்டு நான்
ம்
மாவீரர் துயிலும் இல்லம், அந்த ரோட்டில் புதுக்குடியிருப்பு ரோட்டால் மாவீரர் துயிலும் இல்லம் பெறும் விஸ்வமன்.
ம் ம் ம்
அதில் வந்தால்
ஒரு
என்னோடு புழங்கின போராளிகள் தான் அந்த நினைவு சின்னமாக அதுக்குள்ள படுத்திருப்பார்.
நினைவுக்கு வரும், ம்
அப்போ மோட்டார் சைக்கிள் அதில் வந்து நிற்கும்.
ம் ம்
உண்மையாக இறைவனடியாக அதிலேயே நிற்கும்.
ம்
பெட்ரோல் இருக்கும், ஃபுல் டேங்க் அடிச்சு விடுவாங்க.
ம்
ஏன் நிற்கிறேன்டா நாம் என்ன அதில் நின்று அதில் நாங்கள் சுடலேன்னு நிற்கிறது தானே, எங்களோட பிள்ளைகள் படுத்திருக்கிற இடம் ஆலயம்.
கலைஞர் ஒரு ஒரு நிமிடம் ம் துயிலும் ஆலயம். ம்
அப்போ நான் சும்மா கதைப்பேன், வெத்திலையும் அதில் போட்டுட்டு இப்போ என்ன சுமாரன்னா உங்களுக்காகத்தான் பாடிட்டு வரேன்.
ம்
இப்போ நான் வேலை போகணும், களைச்சி போனேன் ஐயா, சரிதானேன்ட்டு அடித்தா ஸ்டார்ட் பண்ண.
ம் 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 ம்
அப்படி அவர்கள் தெய்வ பிறவிகள் தான்.
ம் ம்
நான் வாழணும், நான் தட்டணும், நான் இப்படி சோரியமாக எல்லாம் வாழணும் என்று நினைச்சது அந்த போராளிகள் அல்ல.
ம் ம் ம்
சண்டையில் எங்களுக்கு ஒரு நாடு வேணும் என்று நினைத்து போராடினவர்கள் தான் அவர்கள். அவர்கள் எங்கள் மாவீர தெய்வங்கள்.
அண்ணா, எங்களுடைய கலை பயணத்தில் இன்றைக்கு வந்து ஆயிரக்கணக்கான விருதுகள் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த விருதுகளில் வந்து உங்களால் மறக்க முடியாத ஒரு ஆள்கிட்ட நீங்கள் விருது வாங்கியிருக்கலாம். அந்த விருது என்ன விருது, அதை யார்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள்?
அது உங்களுக்கு கூட தெரியும்.
ம்
நாங்கள் ஆயிர ஆயிரம் பேரிட்ட ஆயிரம் கோயிலுக்கெல்லாம் பாடி அங்கே விருதுகள் வேண்டியிருக்கலாம்.
ம்
ஆனால் என்னால் மறக்க முடியாது. அதாவது வந்து சில இப்போ சாந்தன் சுகுமார், நிரோஜன், இப்படி கனபேரால் மறக்க முடியாது.
ம் ம்
திருமலைச்சந்திரன் மறக்க முடியாத விருதுகள் வந்து அது உலகத்திலே இந்த கடவுள்கிட்ட கிடைக்கிற மாதிரி ஒரு விருது தலைவர் பிரபாகரன்ட்ட கிடைத்தது.
ம் வாங்க முடியும். அவர்கிட்ட கிடைச்ச பாக்கியம் பெரிய பாக்கியம். இந்த நிலையில் என்ன எங்களோட உறவுகளுக்காக உங்களுடைய உங்களை கொண்டு போய் இந்த விடுதலை போராட்டத்தின் பாடலில் மூலம் உங்களுடைய கலைத்திறமைகளை உச்ச நிலைக்கு கொண்டு வந்ததுக்கான சில பாடல்கள் இருக்குது. அதில் எங்களோட தாயகம் உலகெங்கும் வாழுகிற உறவுகளுக்காக ஒரு பாடலில் ஒரு சில ஒவ்வொரு சின்ன சின்ன வரிகளை நாங்கள் எங்களோட காணொலியில் ஆவணப்படுத்தலுக்காக சின்ன சின்ன வரிகளை நாங்கள் நினைப்போம். இன்னும் சில விடயங்களை நாங்கள் கதைச்சு காணொலியை நிறைவு பண்ணுறோம். இப்போ உறவுகளுக்காக ஒரு சில வரிகள் சுகுமாரண்ணே அன்றைய காலகட்டம் ஒரு இருபது முப்பது வருடங்கள் இருபது வருடங்கள் பதினாறு வருஷம் யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருடங்களுக்கு முன்பதாக அந்த பாடலுக்கு இருந்த மகிமையும் பெருமையும் இன்றைக்கும் குறையில. அவருடைய உடல் ஆரோக்கியம் குறைஞ்சிருந்தாலும் பார்ப்போம். எங்களோட உறவுகளுக்காக ஒரு நிமிடம் ஒவ்வொரு நிமிடம் சில சில பாடல்கள் இந்த வரிகள்.
ஆனால் தொண்டை இப்போ
அது பரவாயில்ல, சுகுமாரண்ணேன்றது இவர்தான்.
அகதியாகிய தெரிவினோரமாய் திரிவதேனடா, அடிமை மாடுகள் போல இன்று நீ அலைவதே நடா, விதிகள் மாற்றி எழுதிடாமல் கிடப்பதே நடா, இன்னும் விழிகள் மூடி அமைதியாக படுப்பதே நடா, நித்திரையா தமிழா.
கையெல்லாம் அப்படியே புல்லரிக்குதே இங்கே.
<laughs> இது இரண்டாவது. ஆகாயத்தை நூலால் அளக்க முடியும், அந்த ஆழக்கடலை காலால் அளக்க முடியும், பூலோகத்தை புதிதாய் அளக்க முடியும், கரும்புலிகளை இங்க யாரால் அளக்க முடியும். அந்த நேரம் நாங்கள் பாடிய பாடல்.
ம்.
மற்றது மாவீரர் கண்டா, மாவீரர் யாரோ என்றால் மரணத்தை வென்றுள்ளோர்கள். இப்படி பல பாடல்கள்.
இப்போ நீங்கள் தானே ஆயிரக்கணக்கான பாடல்கள் படிச்சிருக்கிறீர்கள். இந்த ஆயிரக்கணக்கான பாடல்களுக்குள்ள வந்து அதுவும் புரட்சி பாடல்லாம் நீங்கள் படிச்சிருக்கிறீர்கள். அதிலேயும் வந்து தலைவருக்கு இந்த பாடல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குற பாடல் இந்த பாடலாக இருந்திருக்கும்.
அவருக்கு நாங்கள் பாடிய அத்தனை பாட்டும் பிடிக்கும்.
பிடிக்கும். ஆனால் இதுலேயும்
ஆனால் முக்கியமாக சில பாடல் அவர் சொல்லுவார், நித்திரையா தமிழா நிமிந்த, ஏனெண்டா ஆனவரை அடித்த இதுக்கு வந்த இந்த பாடல்.
ம்
அப்போ நானும் சாந்தனும் ஈடு வைத்து ஈடு வைத்து நந்தல, அதான் அந்த குமிக் பாட்டு பாட அவருக்கு பிடிக்கும்.
ம்
அதை விட இது தத்ரூபமாக தமிழன் பாடும் பாட்டை கேட்டு கேளுங்கள் என்றதுக்காகத்தான் நித்திரையா தமிழா அகதியாகி நாங்கள் திரிவதை என்னடா, அடிமை மாடுகள் போல இங்கே அலைவதை என்னடா.
பாரு.
இந்த பாடல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த இறுதியாக இறுதி தருணத்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம்னா புலம்பெயர் உறவுகள் அல்லது உலகெங்கும் வாழுகிற தாயகத்தில் உலகெங்கும் வாழுகிற tamil பேசும் அத்தனை உறவுகளுக்கும் நீங்கள் உங்களோட இதில் இருந்து எப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை அல்லது அவர்களுக்கு எப்படிப்பட்ட செய்தி ஒன்றை நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? இன்றைக்கு நீங்கள் இருக்கிற நிலைமை அல்லது இன்றைக்கு இந்த எங்களோட உறவுகளுக்காக என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
போன பஸ்ஸுக்கு திருப்பி கையை காட்டி பிரயோசனம் இல்லை.
ம்
பஸ் போனால் போனாதான், அடுத்த பஸ்ஸுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கணும்.
ம் ம்
அதே போல் எங்களுடைய மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் அவர்களும் அந்த நேரத்தில் என்ன செய்தார்களோ இப் அதே போல் இப்போவும் இந்த
ம் அதே மாதிரி
கால் கைகள் இழந்த அந்த போராளிகளுக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம் ம்
அப்போது நாங்கள் அவர்களிடம் ஒன்றும் கேட்கவில்லை. அப்போது எது நடந்ததோ அதைத்தான் இப்போவும் பணியை தொடர்ந்திருக்கிறார்கள்.
அதே மாதிரி உங்களோட பணிகள் தொடரட்டும். ம் சரி,
இந்த பணி எல்லா மக்களும் சேர்ந்து அந்த எங்களுக்காக போராடின அந்த போராளிகள் அந்த போராளிகளுக்கு நாங்கள் உண்மையில் உதவியல் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்றுதான் என்னுடைய.
உதவி செய்யுது. சரி. பல ஆயிரக்கணக்கான எல்லா பாடல்களும், பக்தி பாடல்கள், தென்னிந்திய திரைப்பட பாடல்கள், புரட்சி பாடல்கள் என்று சொல்லி தன்னுடைய வசீகரமான குரல்கள் மூலம் பல ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்குன்னு சொல்லலாம், லட்சக்கணக்கான மக்களுடைய மனங்களில் வந்து இடம் பிடிச்சி இன்றைக்கு முகநூல், ஃபேஸ்புக்கு எல்லா தளங்கள்லேயும் வந்து இவர்களுடைய பாடல்களை வந்து ஒளிபரப்பாக்கி கொண்டு தான் இருக்கணும். ஆனால் அவர் அன்றைய காலகட்டத்தில் இருந்து இறுதி யுத்தம் முடிவு வரும் வரை இருந்து மீள்குடி அமர்ந்ததின் பிற்பாடும் எந்த விதமான தளம்பல் நிலையும் இல்லாமல் தாயக விடுதலை போராட்டத்தை ஆழமாக நேசித்தார். அவர் பாடல்களை படித்திருந்தார். அதில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து மருத்துவம் இல்லாமே சுகமாகக்கூடிய மாதிரியான காலங்களில் அவருடைய கலைத்திறமைகள் இருந்ததுன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் இன்றைக்கு இருக்கிற ஒரே ஒரு சின்ன கவலை, ஒரு தற்போது வந்து முழங்காலுக்குள்ள கொஞ்சம் கால் வீக்கங்கள் ஏற்பட்டு நடக்க முடியாத ஒரு நிலை வந்த உடனே பல குறுகிய நோக்கம் கொண்ட சில மனிதர்களால் வந்து இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான மேடை ஏறி பாடிய ஒரு பாடகர் இன்றைக்கு யாழ் மண்ணிலே இருக்கிறாரோ இல்லையோ என்று தெரியாத அளவுக்கு சிலர் நடந்து கொள்வது அவருடைய வேதனையான வாழ்க்கை இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த காணொளி பதிவில் பார்த்திருப்பீர்கள், உலகிலே அரிதான ஒரு தலைவர்கிட்ட மிகப்பெரிய சிறப்பு பரிசுகளை பெற்று ஒரு உயர்நிலை உன்னதமான பாடகர் தான் இந்த சுகுமார் என்பது. சுகுமார் அண்ணன் மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள் எல்லாம் இந்த விடுதலை பயணத்தில் பயணிச்சிருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள், பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அவர் இருக்கிறது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு அன்பை வளர்க்க வேண்டும். எல்லாரும் ஒற்றுமையாக வந்து நலிவுற்று போயிருக்கிற தேசத்தில் போர் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்றைய காலகட்டங்களில் தலைவருடைய கரங்களை எப்படி பலப்படுத்தினீர்களோ அதே போல் தொடர்ந்து ஒற்றுமையாக இருந்து தேசத்தில் இருக்கிற மக்களுக்கு உதவ வேண்டும். அதே போல் இந்த சுகுமாரண்ணை இப்போ இங்கே இருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் இவருக்கான சந்தர்ப்பங்களை நீங்கள் கொடுக்கணும். ஏனென்றால் இவர்கள்ட்ட நீங்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. கன கல்லூரிகளில் நீங்கள் இவைகளை கூட்டிக் கொண்டு போய் இவைகள்கிட்ட நீங்கள் பாடல்கள், நுணுக்கங்கள், சங்கீதங்கள், மற்றது பாடல்களை எப்படி கொண்டு போகிறது, இந்த பாடல்களுக்கு இப்படி கொடுத்தால் எத்தனை ஆயிரம் மக்கள் அதை கவர்வார்கள், அவர்களுடைய உள்ளத்துக்குள்ளே போகும்ன்றது தான் முக்கியம். அல்லது சுகுமாரண்ண நடக்க மாட்டார், அவர் தேவையில்லை, எங்களுக்குள்ளே ஒரு சிறிய வட்டங்களை அமைச்சு போட்டு நாங்கள் பெரிய மனிதர்களால் இருக்கிறதில்லை. இன்றைக்கு நாங்கள் சுகுமாரண்ணே கனகாலமாக தெரியும். ஆனால் ஆறு மாதமாக இவருடைய தொலைபேசி இலக்கங்களை பல கலைஞர்கள்ட்ட கேட்டேன். அவர் சொல்லி நம்ம அப்படி தேடி பார்க்கணுமா, அந்த கலைஞனை தேடி பார்க்கணுமா, நம்பர் தேட வேண்டிய ஒரு காலகட்டம். நாங்கள் இயல்பாகவே இன்றைக்கு விளக்கிட்டு வந்து இது ஒரு ஆவணப்படத்தில் போடுறோம். அத்தனை உறவுகளும் மீண்டும் சுகுமாரன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கைதட்டலையும் கொடுத்து நீங்கள் அவரை வந்து நீங்கள் திரும்பவும் அதே மாதிரி ஒரு சுகுமாராக மேடைகளில் பார்க்கக்கூடிய மாதிரி அத்தனை நிகழ்வுகளுக்கு நீங்கள் அழைக்க வேண்டும், ஆலய விழாக்களுக்கு அழைக்கணும். அவரை ஏற்றி விட்டால் மேடையில் ஏண்டா டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் மிக வயது தளர்ந்த நிலையில் கூட சுசிலா அம்மாவோட வந்து பிள்ளைகளோட அவர் ஒரு ஒரு வரி மட்டும் பாடுவார். அந்த புகழ்த்தி அவருடைய ஆசீர்வாதத்துக்காக அவர்களை கொண்டு போவார். இந்த கலைஞர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு என்றைக்கு நீங்கள் இழக்கிறீர்களோ அன்றைக்கு நீங்கள் வந்து ஒரு முன்னேற்றத்தை வர இவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எவ்வளவு தூரம் முக்கியமாக இருக்கிறதோ அதிலிருந்து உயர்ந்து பனைமரம் போல வந்து நீங்கள் விருட்சமாக இருப்பீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இறுதியாக இந்த காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரோம். நல்ல அருமையான ஒரு பதிவு. நிச்சயமாக லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உலகெங்கும் வாழுகிற உறவுகள் நீங்கள் மதிப்பளித்து மூன்று நாடுகளுக்கு கூப்பிடுறீங்க, அதுக்கும் எங்களுடைய சேனலில் பாராட்டு தெரிவிக்கிறோம், வாழ்த்துகிறோம். அன்றைக்கு அண்ணன் இருந்து காலங்கள் எவ்வளவு தூரம் உயர்நிலையில் அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள், மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருந்த சுகுமாரன் இன்றைக்கு ஒரு அதாவது வந்து இந்த பாக்ஸர் இதிலோடு நடக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தாலும் விடாத எங்கள் உறவுகளை கரம் பிடிச்சி வழிநடத்தி அவரை மீண்டும் மேடையில் காணக்கூடியதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கணும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து இந்த பதிவுகளை மேற்கொண்டதுக்கு ஒத்துழைப்பு வழங்கினால் என்றும் பெரும் மதிப்புக்குரிய பாடகர், கலைஞன், நாடக கலைஞன், பல மக்களுடைய துன்பதுயரங்களை நீக்கி உற்சாகத்தை கொடுத்த ஒரு கலைஞன் சுகுமாரண்ணன் அவர்களுக்கு என்னுடைய சிரந்தாழ்த்தி வணங்கி என்னுடைய காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்களின் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.